மூன்று முடிச்ச சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி ப்ரொமோவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிங்காரம் நந்தினியை வந்து பார்க்குறாங்க. அம்மா முத்து ரொம்பவே போட்டுருச்சு, இனிமேலும் இந்த பொண்ணை நான் இந்த வீட்டில் விட்டு வைக்கிறதா இல்லை, நான் என் வீட்டுக்கே கூட்டி போயிடுறேன், என் வீட்லேயே என்ன நடந்தாலும் சரின்னு சொல்லி அழுகுறாங்க. அருணாச்சலம் பார்த்துட்டு, என்ன சிங்காரம், இவன் உன் பொண்ணு நினச்சிட்டு இருக்கிறியா? என் மருமக இந்த வீட்டுக்கு எப்போ மருமகளானாலோ அடுத்தது இவன் இந்த வீட்டு பொண்ணாயிட்டா, இதுக்கப்புறமும் நீ கூட்டிகிட்டு போறேன்னு சொல்றியே, இது என்ன நியாயம், என்ன அர்த்தம்? நீ கொஞ்சம் அமைதியா இரு. இப்போ சூர்யா என்ன பண்ணிட்டு இருக்கான் தெரியுமா? இவளுக்காக கோயிலை பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான். ஒருத்தர்கிட்டையும் அவன் கை நீட்டி யாருக்கிட்டையும் எதுவும் வாங்கி பழக்கமே இல்லை. அப்படிப்பட்டவன் இன்னைக்கு இவளுக்காக கோயிலை பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான் சிங்காரம். இதை பார்க்கும்போது என் மனசு அப்படியே கசஞ்சு போச்சு தெரியுமா? ஆனால் இந்த விஷயம் சுந்தரவல்லிக்கு தெரியாது. நந்தினிக்காக என் பையன் இந்த அளவுக்கு மாறி அவன் திருந்துவான்னு நான் நினைச்சும் பார்க்கல. ஆனால் இன்னைக்கு இவன் இந்த நிலைமையில இருக்கிறத பார்க்கும்போது என் மனசே அறுத்துப்பட்ட மாதிரி ஆகிப்போச்சு தெரியுமா? எப்படியோ நந்தினி குணமானானா எனக்கு அது போதும், நாங்கள் எல்லாரும் அதுதான் வேண்டிட்டு இருக்கிறோம். நீ என்னடானா உன்னோட வீட்டு கூட்டிகிட்டு போறேன்னு சொல்லிட்டு இருக்கிறியே, நீ பேசாம அமைதியாயிரு சிங்காரம். உனக்கு மட்டும் மக இல்லை, எங்களுக்கும் மருமக தான், நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லிடுறாங்க. அப்பா நீங்கள் வீட்டுக்கு போங்க, அம்மாச்சி தனியாக இருப்பாங்க, நீங்கள் போய் அங்கே பாருங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க விஜி. சரிம்மா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே போயிடுறாங்க சிங்காரம். அருணாச்சலம் சுந்தரவள்ளியை பார்த்து, ஏ சுந்தரவள்ளி, போய் நீ நந்தினியை பார்த்தியா? அந்த பிள்ளைய பார்த்தா உன் மனசே இலகலையா? ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்கிறாங்க. என்ன என்ன அப்படி நாங்கள் நடந்துக்கிட்டோம்? என்ன கறி மீன் சிக்கன் சாப்பிட்டதெல்லாம் தப்பா? அதெல்லாம் சாப்பிட்டா எங்களை பாதிக்கும்னு சொன்னீங்க, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண காணுமே, இதோ நாங்கள்லாம் நல்லா தானே இருக்கோம், அம்மா போட்டுரும் அப்படி இப்படின்னு மிரட்டுனீங்க, எங்களுக்கெல்லாம் எதுவும் கிடையாது. அவள் தானே இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கா, அதுக்கு எங்களுக்கு என்னங்க சம்மந்தம்? அவள் ஒரு சாதாரண வீட்டு வேலைக்காரி, வீட்டு வேலைக்காரிக்கு நல்லா இல்லைன்னா நாங்கள் எதுவும் சாப்பிடாம இருக்கணுமா என்ன? இதை பாருங்கள், நீங்கள் பேசுகிறதெல்லாம் ரொம்ப அதிகமான உங்களுக்கு தெரியலையாங்கிறாங்க சுந்தரவள்ளி. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் தான் நீ பேசுவியா? இதுவே எனக்கும் சூர்யாவுக்கும் இப்படியெல்லாம் நடந்திருந்தா நீ இப்படித்தான் நடந்துக்குவியாங்கிறாங்க. இங்கே பாருங்க, அதெல்லாம் தான் நடக்கலையில, அதை பற்றி நீங்கள் பேசக்கூடாது. இப்போதைக்கு நமக்கு என்ன தேவையில்லாத பேசி நேரத்தை வீண் பண்ணாதீங்க. நீங்கள் அதை அப்படியே வீட்டு வேலைக்காரிக்காக நல்லவராக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் அப்படியெல்லாம் நடிக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாதுங்க. ஆமாம், எப்போவுமே குசு குசுன்னு பேசிக்கிட்டே உங்கள் மகனும் நீங்களும் சுற்றிட்டே இருப்பீங்களே, இப்போ எங்கே உங்கள் மகனை காணான்னு கேட்குறாங்க சுந்தரவள்ளி. தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற, உன் வேலை என்னமோ நீ அதை மட்டும் பாருன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க அருணாச்சலம். கோயில் வாசலில் பிச்சைக்காரங்களோட ஒன்றா உட்காந்து சூர்யா பிச்சை கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் சூர்யாவுக்கு யாருமே காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பக்கத்தில் உட்காந்துருந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் கூட கொடுத்துட்டு போகிறாங்க. சூர்யா அதை பார்த்து வருத்தப்படுறாரு, ஐயோ யாருமே காசே கொடுக்க மாட்டேங்கிறாங்களேன்ட்டு. அப்புறம் ஒரு அம்மா மட்டும் 1 ரூபா காசு போட்டுட்டு போகிறாங்க. அந்த 1 ரூபாயை அதிசயமாக பார்த்துக்கிட்டு இருக்காரு சூர்யா. ஏப்பா என்னப்பா உனக்கு பிச்சை எடுக்கவே தெரியல, நாங்கள் சொல்கிற மாதிரி நீ சொல்லுப்பா, ஆனால் இந்த மாதிரி டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்தாவெல்லாம் யாரும் பிச்சை போட மாட்டாங்க. இப்போ ஒரு ஆள் மெட்ரிக்கார கணக்காக வந்து உன்னை என்னம்மா கேள்வி கேட்டுட்டு போனா, அந்த மாதிரி அவங்க பார்வைக்கெல்லாம் இந்த மாதிரி இருந்தால் காசு போட மாட்டாங்கப்பா. தலை களைஞ்சு துணி கிழிஞ்சு இந்த மாதிரி ஏனோ தானான்னு வந்து உட்காந்துருந்தா மட்டும்தான்ப்பா கொஞ்சம் அனுதாபப்படுவாங்க. நீயும் அந்த மாதிரி துணியெல்லாம் மாட்டிக்கிட்டு வந்து இந்த இடத்துல உட்காந்துக்க, அதுக்கப்புறம் உனக்கு கிடைக்கிறத பார்க்கலான்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சூர்யா போய் அந்த ட்ரெஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு வர்றாரு. அது கூட பக்கத்தில் இருந்த ஒரு பிச்சைக்காரங்கிட்ட கடனாக வாங்கி இவரும் மாற்றிக்கிட்டு வந்து உட்காந்துருக்காரு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சங்கர் வருத்தப்படுறாரு, அடடா நந்தினிக்காக சூர்யா இந்த அளவுக்கு மாறிட்டானே.
இந்த கோலத்தில் மட்டும் அவங்க அம்மா பார்த்தாங்கன்னா என்ன பிரச்சனையாகும். ஐயோ பாவம், எப்படியோ நந்தினிக்கு சரியானா சரி, ஆனால் சூர்யாவோட பரிகாரம் வேண்டுதலும் நிறைவேறினா தேவையில்லையேன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அருணாச்சலம் இங்கே சூர்யா பிச்சை எடுக்கிறத நினச்சி வருத்தப்பட்டு உட்காந்துருக்காரு. ஆனாலும் இது வேண்டான்னு சொல்லவும் முடியாமல் செய்யணும்னு சொல்லவும் முடியாமல் வருத்தத்தில் இருக்கிறாங்க அருணாச்சலம். இந்த விஷயம் எப்படியோ சுந்தரவல்லிக்கு தெரிஞ்சிருது. சுந்தரவல்லி, மாதவி, ஸ்ரேகா இவங்க எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு நேராக கோயிலுக்கு வராங்க. கோயிலை வந்து பார்த்தா சூர்யா பிச்சை கேட்டுட்டு வந்திருக்கிறதா பார்த்தா சுந்தரவல்லிக்கு வரதே ஆத்திரம் கோவம். டேய் சூர்யா, என்ன நினச்சிட்டு இருக்க? என்னோட கௌரவம் என்ன, ஸ்டேட்டஸ் என்ன, அந்தஸ்து என்ன, பல தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிடலாம். நீ என்னடானா வேலைக்காரிக்காக கோயில் வாசல்ல உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கிறியே, உனக்கு அசிங்கமா இல்லையான்னு திட்டுறாங்க சுந்தரவல்லி.
நீ.
சூர்யா சுந்தரவல்லியை கண்டுக்கவே இல்லை. அங்கே வந்தவை போனவை எல்லாத்துக்கிட்டையும் பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. போடுறவங்க போடுறாங்க, போடாத திரும்பி போகிறவங்களும் போகிறாங்க. இதை பார்த்த சுந்தரவல்லினால தாங்கிக்கவே முடியல. அப்படியே மன அழுத்தத்தோடு திரும்ப வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததும் அருணாச்சலத்தை போட்டு காய்ச்சி எடுக்கிறாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு? பையன் பிச்சை எடுத்துட்டு இருக்கான், இது கூட உங்களுக்கு தெரியலையா? தெரிஞ்சும் பேசாம வீட்டில் அமைதியா இருந்தீங்களா? ஆமா, நான் கேட்கும் போதெல்லாம் ஏதோ ஒரு வெளியில போயிருக்கான், வேலையா போயிருக்கான்னெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, இதுதான் வேலையா? இதுக்கப்புறமும் நான் இந்த வீட்டில் பொறுமையா இருக்க அர்த்தமே இல்லை. நான் இனிமே என்ன முடிவெடுக்க போறேன் மட்டும் பாருங்கங்கிறாங்க. அருணாச்சலம் திரும்பி பார்க்குறாங்க. என்ன சுந்தரவல்லி, ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? கொஞ்சம் அமைதியா இரு, கத்திக்கிட்டே இருக்காதீங்கிறாங்க. எது நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கு கத்துற மாதிரி இருக்குதா? இப்படி அருணாச்சலத்துக்கிட்ட சுந்தரவல்லி சத்தம் போட்டுட்டு இருக்கும்போது அப்பதான் சூர்யா வராங்க. சூர்யா வந்ததும், வாப்பா வா, என்ன வேலை எல்லாம் முடிஞ்சுதா? இந்த வீட்டு மகாராணிக்கு நீ பிச்சை எடுத்துட்டு வந்து காப்பாத்துறியாக்கும். ஏண்டா ஏன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க? உன்னோட கௌரவத்தை நீ விட்டு கொடுத்துட்டு இப்படி பிச்சைக்காரிக்காக பிச்சை எடுத்து கேவலமான பொழப்பு பார்க்கறியே, உனக்கெல்லாம் அசிங்கமாவே இல்லையா அப்படின்னு சுந்தரவல்லி கேட்குறாங்க. இதை பாருங்கம்மா, பேசாமல் உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போங்க. நான் உங்ககிட்ட எல்லாம் பேச தயாராக இல்லை. என் வழியில நான் போய்கிட்டு இருக்கேன், இதில் யாரும் குறுக்க தலையிடக்கூடாதுங்கிறாங்க. அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுடா. இப்போ நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லு. அவன் என்ன, நீ பல பேர் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்டாட்டியா என்ன? முதல்ல அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பு. அவள் வீட்டுக்கு வேலைக்காரியா வந்தவ தானே, அவளை என்ன வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லையே. அவளுக்கு கஷ்டம்னா அவங்க அப்பா வீட்டுக்கு துரத்தி விடு. அவளுக்கு அவங்க அப்பா அம்மா எல்லாரும் இருக்காங்க, பார்த்துக்குவாங்க. முதல்ல வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க. இதுக்கப்புறமும் நான் பொறுமையாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இனிமே அவங்க இருக்கக்கூடாதுங்கிறாங்க சுந்தரவல்லி. அப்படின்னா நானும் இருக்க மாட்டேன், பரவாயில்லையாங்கிறாங்க. டேய் சூர்யா, நீ என்னதான் பேசிட்டு இருக்க? ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? அம்மாவை புரிஞ்சுக்கவே மாட்டியா? நீ யாருன்னு உனக்கு தெரியுதா இல்லையா? நீ எவ்வளோ பெரிய வசதியான வீட்டு பையன், நீ போய் சாதாரண ஒரு வேலைக்காரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டதே பெரிய கேவலம்னு நினைக்கிறேன். இதுல வேற அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு நீ கோயில் வாசல்ல உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருக்க. இதெல்லாம் சரியா இருக்குல்லடா. உனக்கு அவளை வெளியே போன்னு சொல்றதுக்கு கஷ்டமா இருந்தா சொல்லு, நான் பாத்துக்கிறேங்கிறாங்க சுந்தரவல்லி. இதை பாரு, என்ன மீறி எங்கேயாவது நந்தினி கிட்ட யாராவது ஏதாவது பேச்சு வச்சுக்கிட்டீங்க அப்புறம் நடக்கிறதே வேறங்கிறாங்க சூர்யா. சூர்யா அங்கேருந்து போறதை பார்த்த சுந்தரவல்லி, ச்சே, இவனை திருத்தவே முடியாதா? இவன் ஏன் தான் இப்படி இருக்கான்? ஏங்க நீங்களாவது சொல்லி திருத்துவீங்கன்னு பார்த்தா நீங்க அவனுக்கு மேலேயெல்லாம் ஆடிட்டு இருக்கிறீங்க.
எல்லாம் அந்த வேலைக்காரி பண்ற மாயம். அவளுக்காக ஏன்டா இப்படி எல்லாரும் பறிஞ்சு கட்டிக்கிட்டு நிற்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்போ என் பையன் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போயிட்டானேன்னு நினைக்கும் போது என் மனசு என்ன வருத்தத்தில் இருக்கு தெரியுமா? நீங்கள் ஏதாவது அவனுக்கு ஏதோ நல்ல புத்தியை சொல்லுவீங்கன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் யாரும் அதை பற்றி பேசுகிறதா இல்லை. நான் நாளைக்கு காலையிலேயே இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்ட்டு போகிறாங்க சுந்தரவள்ளி. அடுத்த நாள் காலையில் சூர்யா வராங்க. சூர்யா நில்லு அப்படின்னு சுந்தரவள்ளி கூப்பிடவும் என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. மரியாதையா இந்த நந்தினியை வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்கிறாங்க. அனுப்பலைன்னா என்ன செய்வீங்கன்னு கேட்குறாங்க. நான் அனுப்புவேங்கிறாங்க. அதை கேட்டதும் சூர்யா அவங்க அம்மா அப்பா அடிக்கிறதுக்கு வராங்க. என்னடா அடிக்க வரையா? சரி அடி பார்க்கலாம், அப்படியாவது உன் மேலே இருக்கிற பாசம் குறையுதான்னு பார்க்குறேங்கிறாங்க. சூர்யா சுந்தரவள்ளியை அடிக்கிறதுக்கு கை ஓங்குனதும் அருணாச்சலம் சத்தம் போடுறாங்க. டேய் சூர்யா, என்னடா நினச்சிட்டு இருக்க? இது அம்மா போட்டிருக்கிற வீட்டில் அமைதியாக இருக்கணும். தினம் தினம் இப்படி போர்க்களம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. கொஞ்சம் பேசாமல் அமைதியாக இருங்க, போய் அவங்க அவங்க வேலையை பாருங்கங்கிறாங்க.
ஏங்க.
என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க? அவன் பிச்சை எடுக்க போறேன்னு சொல்கிறாங்க. அவன் ஒன்றும் கலெக்டர் வேலைக்கு போகலைன்னு சொல்லி சுந்தரவள்ளி கோவத்தில் போய் நந்தினியை தர தரன்னு இழுத்துட்டு